K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விற்பனை பதிவும் பார்த்துடலாமுங்க. அதுபோக திண்டுக்கல் மாவட்டம் சந்தை நிலவரத்தை இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். திருப்பூர் மாவட்ட சந்தையிலும் நாட்டு மாடுகள் எந்த மாதிரி வருது, என்ன சூழ்நிலையில் வருது, என் மாடுகள்லாம் எங்கெங்கே போகுது, என்னென்ன காரணத்தினால வருது அப்படிங்கிற பதிவும் நம்ம தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே அஞ்சு விற்பனை பதிவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே காளை கன்றுகள், தரமான கன்றுகளுங்க. பால் மயிலில் இருக்குது, காரி கன்று இருக்குதுங்க, செவலை கன்று நல்லா உருட்டில் இரண்டு கன்று வந்திருக்குதுங்க. நல்ல பால் மயிலையில் ஒரு மயிலக்கன்று காளைக்கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தேதியை வந்து பார்க்காம நீங்கள் கூப்பிடாதீங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவது இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல திமிலேத்தம்ங்க, ரெட்டை திமிழ் அமைப்பு, நல்ல லம்பாடிக்க நம்ம காலக்கண்ணுக்கு இருக்கிற மாதிரி உடம்பு பொறுப்புலைங்க, நல்லா தாடை கொடி இல்லாமல், அதாவது தாடை அப்படிங்கிறது கழுத்துக்கு இருக்கிற தாடை ரொம்ப கெட்டி இல்லாமல் சன்னத்துலைங்க, தொப்புள் கூடி இறக்கம் இல்லாமல் நல்ல சன்னவாலில் நைஸ் குவாலிட்டியான கன்று, சுத்தமான பால் மயிலையில் நல்ல மில்க் ஒயிட்டில் மல்லிகைப்பூ வன்மையாக வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு கன்று நல்லா கண்ணாமூடி ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சங்கு மாதிரி நல்லா நந்தி சிலையாட்டு இருக்குங்க. திமிழமைப்பு உடமைப்பு எல்லாமே வந்து நல்லா லம்பாடி காலைக்கு எந்த அளவுக்கு உடம்பு பொறுப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல பொறுப்புங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா ஃபிட்னஸான உடம்புல வரக்கூடிய கன்று, பால் மேலை கன்று, காலை கன்றுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பை வந்து சேருங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்குது. சுறுசுறுப்பு படபடப்பு அப்படிங்கிறது நல்ல துடிப்பு இருக்குதுங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த நைஸ் குவாலிட்டியாக இருந்தாவே நல்ல துடிப்பு இருக்கும். இந்த வால் முனமுனப்பு இருக்குங்க, கண்ணு சுறுசுறுப்பு இருக்குங்க. குழாம்புனாலும் நல்லா கருப்பட்டி அச்சல் ஓட்டின மாதிரி தெளிவான குழாம்புங்க. மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. எல்லோரும் அதிக அளவில் பால் மேலை கன்று இந்த மாதிரி நல்ல குதிரை குட்டியாக இருக்கக்கூடிய கன்று அதிக அளவில் வந்து கேட்குறீங்க. தனிப்பட்ட முறையிலையும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறீங்க. எல்லாத்துக்கும் நம்ம தனிப்பட்ட முறையில் பதிவு போடுறதுக்கு முன்னாடி அனுப்ப முடியறது இல்லைங்க. நம்ம ஞாபகம் வச்சும் பண்ண முடியறதில்ல. பதிவில் போடுறோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு யாருக்கு எந்த கன்று வேணுமோ பார்த்துட்டு நீங்கள் கேளுங்க. அதை வந்து தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்குமே அனுப்புகிறோங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு எட்டு மாதம் ஏழு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா படபடப்பில் புறமாடு ஏற்றலைங்க. நல்லா சுத்தமான மல்லிகைப்பூ வெண்மையில் வரக்கூடிய கன்று, காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று நல்லா வாழைத்தனாட்டு இருக்குங்க. காலையில் நேரம் வீடியோ எடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்குது. ரெண்டாவது வந்து புது இடம் லேசாக வந்து கோடமழை தூறிட்டே இருக்குது. இந்த மாதிரி காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எடுத்துட்டோம்.
கன்று வந்து நல்லா நல்ல எடுக்க தீவனம் தின்னு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. கண்ணுக்கு விற்பனை விலை பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. யாருக்கு பிடிக்குதோ தொடர்பு கொண்டு கேளுங்க. வேணுங்கிறவங்க பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயங்காலம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான காலக்கண்ணுகள் கிடாரி கன்றுகள் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து கேட்டு வந்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறதுங்க செவலக்கண்ணுங்க. நல்ல உருட்டு. இதுக்கு முன்னாடி போட்ட மயிலக்கன்று இது வந்து ஜோடியும் கூட ஆகுங்க. ஜோடியாக வேணாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஜோடியாக வந்து வேணாலும் வீடியோ தனியாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றோமுங்க. அதே மாதிரி நம்ம போடுற விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடு எந்த கன்று போட்டாலும் இதுதான் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக போடுறது இல்லைங்க. எல்லாத்துக்குமே ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு வர்றதுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல ரட்டத்தை அமைப்புங்க. நல்ல நைஸ் குவாலிட்டி, தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல கைகால் ஊக்கத்துலேங்க, வால் சன்னத்தோட வால் இறக்கத்தில் புறமாடி ஏற்றம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல சுறுசுறுப்பான கன்றுங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல சட்டத்தில் வரக்கூடிய கன்று. ஒரு அழகான கன்று. கொம்பு தலையில் திமிழ ஏற்றத்துலேங்க நல்ல குதிரை குட்டியாட்ட உடம்புல கைகால் ஊக்கத்தில் குழாம்புனாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளைவு திருவும்பு இல்லாமல் பட்டை குழம்பு இல்லாமல் நல்லா குழாம்பு கைகால் ஊக்கத்துலேங்க நாலு கால் ஊக்கத்தில் முன்னத்தாங்கால் பின்னத்தாங்காலுக்கு இடைவெளி நல்ல நெட்டு நீளமாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இதுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, காலை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லை. உடம்பு லட்சணத்தில் நல்ல உடம்பு லட்சணமாக முக லட்சணமாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த பால் மயிலை கண்ணையும் இதையும் ஜோடியாக நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஜோடியாக எடுத்துக்கலாங்க. ஜோடியாக வந்து வீடியோ வேணுனாலும் உங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி தனித்தனியாக வேணுனாலும் தனித்தனியாக நம்ம கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கணுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது சுழி சுத்தமான கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஐநூறு வருங்க. ஒரு எட் ஏழு டு எட்டு மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று, காலக்கண்ணுங்க. கழிப்புச் சுழிகள் குறைப்பழுதுகள் இல்லாமல் இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. எல்லா ஊருக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. அதே மாதிரி பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு கொண்டாந்ததையும் எந்த மாடு எந்த கன்னாக இருந்தாலும் பூச்சி மாத்திரை நம்ம போட்டுறோமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நல்லா பழக்கிறதுக்கு நல்லா மேய்க்கிறதுக்கு நல்ல அருமையான கன்றுங்க. நல்ல வால் சன்னத்தில் இருக்குது, புறமாடு ஏற்றத்தில் இருக்குது. வேணுனாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் விலை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அட்வான்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் உடனே போடணுங்க. அதாவது அஞ்சு டு ஒரு பதினஞ்சு பத்து நிமிஷம் அந்த மாதிரி டைம் தான் நம்ம கொடுக்க முடியுங்க அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் விலை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் விலை கன்ஃபார்ம் பண்ணி இந்த கண்ணை நம்ம பிடிச்சிக்கிறோன்னு சொல்லிட்டோம்னா அட்வான்ஸுங்கிறது ஒரு பத்து நிமிஷத்தில் போட்டுருணுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்புங்க. பூச்சி காலைக்கும் நல்லா சிறப்பான தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய நல்ல கோபுரத்தமிழ் அமைப்புலைங்க. நந்தி சிலையாட்ட நல்ல கைகால் ஊக்கத்துலேங்க, கொம்பு தலையில் திமிழ் ஏத்தம், இடது பக்கம் வலது பக்கம் சாயாமல் நல்லா செங்குத்தான திமிழ்லிங்க. கைகால் ஊக்கத்தில் சிறுங்கடவு மாடுங்க. பால் இறக்கம் தெளிவாக இருக்கும். நல்ல ஒரு தோரணையான பார்வை, ரட்டத்திமல் அமைப்பு, ரட்டநாடி உடம்பு, கண் நல்ல பெருவட்டாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. துடிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா சொல்லிக்கவே வேண்டியதில்லை. லேசாக சின்ன சத்தம் கட்டாலும் அப்படியே துடிச்சு போயிருங்க. அந்த மாதிரி நல்ல படபடப்பான துடிப்பு. கண் நல்லா சுழி சுத்தமாக இருக்கும். குறைபாடு இருக்காதுங்க. களைப்பு சுழி இல்லை. ஒரு நல்ல கன்று, தெளிவான கன்று ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வாரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கன்றுகளாக நம்ம கொண்டு வந்துடுவோங்க. இருக்க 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 கன்றுகள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. கேட்குறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. நம்மளும் அலைஞ்சு திரிந்து சந்தையில் பார்க்குறோம், ஊர்காட்டில் பார்க்குறோம். நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மாடுகளுக்கு மேலே கறவை மாடுகள் அன்றைக்கெல்லாம் கொடுத்துருப்போமுங்க. அது எல்லாமே நம்ம தொடர்பு கொண்டு கேட்டு ஒவ்வொரு மாடு எங்கே இருக்கிற பழைய எல்லா நம்பரையும் எடுத்து கன்றுகள் இருக்குதா இல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கேட்டு இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நேரில் போய் பார்த்து, இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்னு சொன்னாங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணி இப்படியெல்லாம் தான் கன்றுகளும் நம்ம கொண்டு வந்துட்டுருக்குறோங்க. போனதையும் வந்து ஈஸியாக ஒரு நாலு கன்று அஞ்சு கன்று வாங்கிட்டு வர முடியல. இன்றைக்கி சூழ்நிலை அப்படி இருக்குதுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா டெம்பரில் ஃபோர்ஸில் படபடப்பில் நல்லா வால் சின்னதில் புறமாட்டில் அருமையான புறமாடுன்னு சொல்லலாம். கை கால் ஊக்கத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. எந்த விதமான கழிப்பும் கிடையாது. ஒரு பூச்சிக்காலைக்கு நல்ல ஒரு கொம்பு தலையில் இவ்வளோ பெரிய திமிழ் ஏத்தத்தில் ரட்டநாடி உடம்புல வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண் இன்னுமே நல்லா ரெண்டு பல் போடும்போது இன்னும் கொம்பு தலையில் நல்லா டாப்பாக வந்து சேரும். பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா தோரணையாக இருக்குங்க. புறமாட்டில் வால் சன்னம், கைகால் ஊக்கம், குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவான குழாம் அமைப்பு, எல்லா ஒரு அம்சமும் இந்த கண்ணில் தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிட்றவங்க கூப்பிடலாம். அதே மாதிரி வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நீங்கள் பத்து முறை வேணாலும் யோசனை பண்ணிக்கோங்க. வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் அட்வான்ஸ் ஏதோ ஒரு அமௌண்ட் பண்ணியிருப்பீங்க. அப்புறம் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புகிறோன்னு நம்ம சொல்லியிருப்போம். அதை அனுப்பும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது, இல்லை அனுப்பும்போது வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி விடுறது, இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க வாங்க வேண்டாமுங்க. வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கன்று, நல்ல காராங்காலை கன்றுங்க. கொம்பு தலையிலையும் உடம்புலையும் கைகால் ஊக்கத்துலேயும் அடிவயிறு தூங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், சிறுங்கடவு இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லாமல், தாடை நல்லா நைஸ் கோல், நல்லா அருந்தாடை இல்லைங்க. அதே மாதிரி இதுக்கு பின்னாடி நிற்கிற கன்றுகள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா விற்பனையான கன்றும் இருக்குதுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் யாரும் கூப்பிட வேண்டாம். என்ன டிஸ்பிளேல நம்ம போட்டிருக்கிறோமோ விற்பனைக்குன்னு அதை மட்டும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அந்த ஹெச்எப் அந்த ஜெர்சி கிடாரிலாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சுங்க. டெலிவரிக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. வீடியோவில் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற நாலாவதாக பார்த்துருக்கிற கன்று காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல டெம்பருங்க. புதுசாக யாராவது வந்து அப்படியே படபடன்னு பார்க்குறது, அந்த தோரணை, கண்ணாமொழி எல்லா அம்சமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. இது ஒரே ஒரு மைனஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த முடி இன்னும் கழிஞ்சு நல்லா தெளிவாக ஜெட் பிளாக் ஆகி வரும்போது கன்று டாப்பாக வந்து சேருமுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் காரி கண்ணுக்கே வந்து பார்த்திங்கன்னா அட்டர் கால் கருப்பு இருக்குங்க. தெளிவான கன்று, சுறுசுறுப்பான கன்றுங்க. வால் சன்னம் எல்லாமே தெளிவாக இருக்கும். வயது அப்படிங்கிறது ஒரு எட்டு மாதம்ங்க. நல்ல சின்ன மூஞ்சி, சின்ன கொம்புலைங்க, நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில், கையால் ஊக்கத்தில், வாழ இருக்கத்துலேங்க ஒரு தரமான கன்று, கா காரங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று வந்து பார்த்திங்கன்னா தோல் நைஸு, நல்ல தோல் நைஸாக இருக்கும். புறமாட்டிலையும் நல்லா கழிக்காத அளவுக்கு நல்ல புறமாடாக இருக்குங்க. முகத்துலேயும் கண்ணாமொழியிலும் நல்லா சுருக்குன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி கொடுக்க சொன்னீங்கனாலும் டெல் தாராளமாக மூக்கணம் குத்தி நீங்கள் டெலிவரி கொடுக்கும்போது மூக்கணம் குத்தி கொடுத்துருவோங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய கால்நடைகளினுடைய ஃபோட்டோக்கள், வீடியோக்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் தனியாக பெற்றுக்கொண்டு வீடியோக்கள் வேணாலும் தனியாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு முடிவு பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே ஒரு நாளைக்கு முன்னாடி தகவல் கொடுத்துட்டு நீங்கள் கேட்டுட்டு வாங்க. பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. இல்லைன்னா பசங்களை அனுப்பிச்சிருவோம், நீங்கள் அவங்க கூட தோட்டத்துக்கு வந்துடலாம். நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் வாங்காட்டியும் திருப்பி கொண்டு போய் உங்களை பஸ் ஏற்றி விட வரைக்கும் பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுதுங்க. ஒரு பால் மயிலை கன்று, இரண்டு செவலை காளை கன்று, ஒரு காரி காளை கன்று போட்டிருந்தோமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்தைங்க. அதாவது வந்து திண்டுக்கல் மாவ மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சந்தைக்கு தான் நம்ம நேற்று போயிருந்தோமுங்க. வண்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைனாக நிற்கும். இந்த சந்தை எங்கே இருக்குது, என்ன விவரம், என்னென்ன மாதிரி மாடுகள் வருது, எல்லாமே வந்து ஈஸியாக என்னென்ன மாடுகள் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவிலேயே பதிவிட்டுருக்கிறோமுங்க. இது குறிப்பாக நடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரத்தில் டவுனுக்கு பக்கத்துலேயே நடக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. அப்படியே முள்ள போனோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகும்போது வண்டிகள்லாம் உள்ளே போகிறதுக்காக வெயிட்டிங்கில் இருந்தது. அதிக அளவில் வந்து விரதல் மாடுகள், எருமைகள், நாட்டு மாடுகளும் வந்திருக்குதுங்க. உள்ளே போய் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி நீங்கள் வர்ற மாதிரி இருந்தாலும் வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து நீங்கள் இந்த சந்தைக்கு வந்து ஒரு காளைக்கன்று வாங்கணும், ஒரு கறவை மாடு வாங்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டியதில்லை. லோக்கலில் இருக்கிறவங்க, ஒரு சுற்று வட்டாரத்தில் ஒரு ஐம்பது டு ஒரு அறுபது கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிறவங்க ஏதாவது இந்த கைக்கறவை மாடு வாங்குறதுக்கு, சின்ன சின்ன ஏதாவது கன்றுகளுக்கு இது மேய்ச்சலுக்கு ஏதாவது வாங்குறதுக்கு, இல்லை அதாவது இந்த நாட்டு மாடுகள் வந்து இந்த வெட்டுக்கு போகிற மாடுகள்லாம் வந்து சின்ன குறைபாடாக இருக்கும், இல்லை எந்த குறைபாடுமே இருக்காது, பால் வற்றி இருக்கும், செனை பிடிச்சிருக்காது. அதனால் எங்கள் கூட சந்தைக்கு கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது மாடுகள் எல்லாம் வாங்கி நீங்கள் ஏதாவது க ரெடி பண்ண முயற்சி பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இந்த நம்ம காமிக்கக்கூடிய சந்தைகள் மாதிரி இல்லை சந்தைகளுக்கெல்லாம் வரலாமுங்க. இப்போ நம்ம சந்தைக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்து வண்டி உள்ளே விட்டுட்டாங்க. இந்த க்ரீன் கலர் ரெட் கலர் கொம்பு பெயிண்ட் அடிச்சிருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடு, நல்ல மாடு, ஒரு அழகான மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து இந்த சந்தைக்கு வெளியே வியாபாரிகிட்ட வந்ததுக்கு காரணம் செனை இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பும் வெள்ளையும் வந்து பட்டி மாடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் கிராஸ் மாடுகளுங்க. இந்த பக்கம் அந்த ரெட் அண்ட் ப்ளூ அடிச்சிருக்கிற மாடு நல்ல தரமான மாடு, காங்கேயம் மாடலில் ஒன்றா நம்பர் முதல் தரமான மாடுன்னு சொல்லக்கூடிய தெளிவான மயிலை மாடுங்க காங்கேயம் மாட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா வத்தப்பால் மடியோடு இருக்குது. இந்த மாடில் கண்டிப்பாக நம்ம வாங்கி கொண்டு போய் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நல்ல கறவைத்திறன் வருங்க. மாடு லட்சணமான மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டிலே கொஞ்சம் சுமாரான மாடுன்னு சொல்லாமுங்க, கொஞ்சம் விரிகொம்பு டைப்பில். இதுவும் நல்லா கறவை வரக்கூடிய நல்லா பால் மடியோடு இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணை பிரிச்சு தான் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. என்ன பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இங்கே வந்து உழவு கழுத்து அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஒரு சில மாடுகள் வருது, நாலு மாடு வந்தால் ரெண்டு மாட்டுக்கு வந்து உழவு கழுத்து நல்ல உழவு கழுத்து ஆகி கிடக்குது. எப்படி வந்து பார்த்திங்கனாலும் தெளிவாக வாங்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டு காளை அப்படின்னு கொண்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்ததையுமே வந்து வண்டியிலேருந்து இறங்குனதையும் படுத்த மாடு தான் ரொம்ப நேரம் எந்திரிக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் மாடு சந்தையில் வந்திருக்கக்கூடிய மாடுகளுங்க. ஒரு பழைய மாடு ஒன்று வந்திருக்குதுங்க, நம்ம காமிச்சிட்ருக்குறோம். இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செனை பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சாட்டு இருக்குது, மடியவே காணோம். ஏதோ ஒரு இடத்துல காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டே வந்து ஏதோ ஒரு பெரிய இடத்துல இருந்திருக்கலாம். நல்ல தெருவு கொம்பு, மான் கொம்பு. அன்றைக்கி வாங்கும்போது நல்ல விலை கொடுத்து வாங்கியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை மாடுங்க. இது நல்லா கொம்பு தலையில் நல்லா நெட்டு உயரத்தில் கால் கருப்போட மடிகாம சுத்தத்தில் அருமையான மாடாக இருக்குது. இந்த மாதிரி மாடு வேணாலும் வாங்கலாமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் கொடுக்கல, ஏதோ ஐம்பது ரூபாய் விட்டு வேலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. மாடு மடியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பால் மடி இருக்குது. மாடு வெயிட் இருக்கிறங்காட்டி அந்தளவுக்கு விலை போகுதுங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரி மாடு முப்பத்தி ஏழாயிரம் ரேஞ்ச் வரைக்கும், வெறும் மாட்டை முப்பத்தி ஏழாயிரரூபா ரேஞ்ச் வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாற்பது ரூபாய்க்கு மேலே தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மாடு வச்சுருந்தவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த பிள்ளை மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஆனால் சரியாக வாங்க முடியல, விலையும் ஒருத்தர் கொஞ்சம் விட்டு தரலிங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு கிர் மாடு வந்துருந்ததுங்க. இந்த லெஃப்ட் சைடில் ஒரு கன்றுக்குட்டியோட ஒரு மாடு நிற்கிது. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழி வந்து கொஞ்சம் மாறலாக போச்சு. இல்லை அப்படின்னா கண்ணை கூட நம்ம வாங்கலாம், மாட்டையும் கண்ணையும் ரெண்டையுமே வாங்கலான்னு பார்த்தோம். சேலத்தை சேர்ந்த நண்பர் ஒருத்தருக்கு பேசிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே சுழி அப்படிங்கிறங்காட்டி வந்து அவரும் விட்டுட்டார். இது ஒரு மயில மாடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் வந்து விற்பனை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அனுசரித்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து சினையும் இருக்க இருந்தாலும் இருந்தால் தான், இல்லைனாலும் இல்லை தான் நம்மளோட லக்கு. அதே போல் சந்தையில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சவங்க பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. எல்லாத்துக்கும் வந்து ஈஸியாக சந்தையில் வாங்குறது கம்மி, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குங்க. இதில் நடுவில் ஒரு மாடு நிற்கிது பார்த்திங்கன்னா, அழகு அழகில் ரொம்ப சிறந்த மாடு. முன்னாடி நிற்கிறதும் ஒரு அழகில் சிறந்த மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து வத்தப்பால் மாடு வருது. ஏதோ ஒரு அவசர தேவைக்காக பால் தேவைக்கு வாங்கியிருப்பாங்க. ஏதாவது கண்ணு கண்ணு சுழி சுத்தம் இல்லாமல் திடீர்னு போட்டிருக்கலாம். கொஞ்ச நாள் பார்க்காம இருந்திருப்பாங்க. யாரோ ஒருத்தர் வந்துட்டு இந்த கன்று சுழியோடு இருக்குது, நீங்கள் வச்சிருக்கக்கூடாதுன்ட்டுருப்பாங்க. அதனால் சந்தைக்கு வந்துடுங்க. இல்லை வந்து கறவை வந்து ஏதாவது சீக்கிரமாக காலை போட்டிருப்பாங்க, கறவை வற்றி இருக்கும், அந்த மாதிரியும் வரும். ஆனால் சுழி சுத்தமாக இருக்குதா, பாய்ச்சல் இருக்குதா, மற்றபடி குணகுணமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம நூறு சதவீதம் வந்து நீங்கள் வர்றவங்க தான் பார்த்து வாங்கிக்கணுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, வட்டக்கோம்பு அமைப்பில் அருமையான மாடுங்க. இந்த மாடு வந்து பால் மடியும் இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சாட்டு இருக்குதுங்க செனை பிடிச்சி. நல்ல ஒரு அழகான மாடு. இன்றைக்கி அது இளங்கண்ணோடு இருந்தால் இன்றைக்கி அது ஒரு எழுபத்தஞ்சி டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகக்கூடிய ஒரு தரத்தில் இருக்குது. அதுபோக ஒரு மயில மாடு வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி மாடுகளும் நிறையா சந்தைக்கு வருது அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி பதிவுகள் நம்ம போடுறோம். ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் நம்ம தேடிட்டு இருக்கிறத விட அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளையும் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு உண்டான தேடல் வந்து எது என்ன இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடுங்க, நல்ல ஒரு வயசான மாடு, க கன்றுக்குட்டியோடு வந்திருந்தது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ வர்ற மாடு அழகான மாடுங்க, மயில மாடு. இது வந்து எல்லாமே வந்து வியாபாரி எடுத்தால் இருக்குது. அதுபோக எருமை கன்றுங்க, கெடா கன்றுகள், கெடாரி கன்றுகளும் நிறையா வருதுங்க. நிறையா வந்து ஃபோனில் கேட்குறீங்க, சேனலில் எருமை கன்றுகள், கிடாரி கிடா கன்றுகள் இல்லை உங்களுக்கு அந்த கிடாரி கன்றுகள் வீடியோ போடுங்கன்னு. இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஓரளவுக்கு கறி ரேட்டுக்கு தாங்க வாங்க முடியும். அதுலேருந்து வந்து சந்தையில் வந்து ரொம்ப கேட்குறக்கு ஆள் இல்லாமல் கிடக்குது அப்படிங்கிற சந்தை நம்மளுக்கு தெரிஞ்சு எந்த ஏரியாவிலையுமே எந்த ஒரு சந்தையுமே வந்து கேட்குறக்கே ஆள் இல்லை அப்படிங்கிற சந்தையில் கிடையாதுங்க. அதனால் வந்து நீங்கள் தெளிவாக வந்து பார்த்து வாங்குறவங்க மார்க்கெட் ரேட் அப்படிங்கிறது கறிக்காரங்க என்ன ரேட் நிர்ணயம் பண்ணுறாங்களோ அதிலிருந்து தான் மேல் விலைக்கு தான் நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே தேடி பாருங்கள். உழவு மாடுகள், காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் நிறைய நண்பர்கள் சுழியோடு இருந்தாலும் பரவாயில்லைன்னு கேட்குறீங்க. அப்படி இருக்கிறவங்க ஒரு முயற்சி பண்ணி சந்தையில் கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னாலும் வாய்ப்பு இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எருமை கிடா கன்று வாங்கி ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த வண்டியில் சைடில் கட்டிக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொடி கன்றுங்க, அந்த நம்ம காங்கேயம் கன்றுகளாட்டம் இருக்கும். காங்கேயம் கன்றுனே சொல்லலாம். நல்லா பால் விடாமல் சரியான தீவனம் இல்லாமல் கொஞ்சம் நஞ்சு போய் வந்துருக்கக்கூடிய கன்று, பொடி கன்றுகள். இதெல்லாம் வந்து ஒரு அளவுதரமான மாடாக வரும். இதெல்லாம் நம்ம வாங்கலிங்க. இன்றைக்கி ஒரே ஒரு காளைக்கன்று மட்டும்தான் இன்றைக்கி திருப்பூர் சந்தையில் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி அதை வந்து விற்பனை பதிவும் நம்ம போட்டிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க இந்த மாதிரி சந்தைக்கும் போய் பாருங்கள். மேலும் நாளை என்ன வேறு ஏதாவது எந்த மாதிரி பதிவுகள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து போடுறோம். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. விற்பனை பதிவு நாளைக்கு சாயந்தரமாக இன்றைக்கி போடுறோமுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடை.